ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்பவே சிம்பிளான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பண்ண போகிறோம். இது ஸ்நாக்ஸுக்கும் செய்யலாம், மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்காகவும் செய்யலாம். நமக்கு டைம் இல்லை அப்படின்னா இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். டக்குன்னு நம்ம செய்யணும் அந்த மாதிரி இருந்துச்சு, இல்லைனா மாச்சலாக இருக்குது எதுவும் செய்கிறதுக்கு, அந்த மாதிரி நேரத்தில் இந்த ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்பவே சிம்பிளாகவும் அதே சமயம் ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு முட்டை, பால் இது மாதிரி எதுவுமே தேவையில்லை. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். மிக்சி ஜாரில் ஒரு கப் மைதா எடுத்துருக்கிறேன். இது கூடவே வந்து ஒரு அரை கப் அளவு வெல்லம் சேர்த்துக்கிறோம். வெல்லம் இல்லைன்னா சீனி சேர்த்துக்கலாம். ஒரு கால் கப் அளவு தேங்காய் பத்தை எடுத்துருக்கிறேன். நம்ம எல்லாமே மிக்சியில் போட்டு அரைக்க போகிறோன்றதுனால முழுசாகவே போட்டுக்கலாம். ரெண்டு ஏலக்காய் சேர்த்துப்போம். இது கூட நல்லா அந்த புளிப்பு ஃப்ளேவருக்காக ஒரு கப் காஞ்ச திராட்சை சேர்த்துருக்குறேன். இந்த நம்ம காஞ்ச திராட்சை போடும்போது ஒரு மாதிரி டேஸ்ட் நல்லாயிருக்கும். புளிப்பு அதோட அந்த பழத்தோட ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். ஒன்றரை கப் அளவு நான் தண்ணி சேர்த்துருக்கிறேன். முக்கால் கப் முக்கால் கப்பாக ரெண்டு ரெண்டு கப் அதாவது ஒன்றரை கப் சேர்த்துருக்கிறேன். இதை நல்லா சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. நல்லா அரைய விட்டுருங்க. அரைஞ்சோன்னே எல்லாமே நல்லா அரைஞ்சிடும். இந்த டைமில் நம்ம கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவு சோடா மாவு சேர்த்துக்குவோம். நம்ம சோடா மாவு சேர்க்கும்போது அது சீக்கிரமாக வெந்து வந்துடும். அதுக்காக தான் நம்ம சேர்க்குறோம். இல்லைன்னா அது கொஞ்சம் மாதிரி கல் மாதிரி இருக்கும். ஸோ இது கூட கொஞ்சம் அது கரையிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம இதையுமே ஒரு சுற்று சுற்ற விட்டு வந்துடுவோம் மிக்சியில். இது கூட கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இந்த அளவு மாவு பதம் இருக்குன்னு பார்க்கையிலே தெரியும். திக்காக இருந்தாலும் வேகாது, ரொம்ப தண்ணியாக இருந்தாலுமே அது டேஸ்ட் நல்லா இருக்காது. ஓரளவு இந்த அளவு பதம் இருக்கணும். இப்போ நம்ம பேனில் நெய்யை ஹீட் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ண மாவை இதில் நம்ம விட்டுக்கலாம். நம்ம தேவைக்கு தக்கன சின்னதாகவும் ஊற்றலாம், இல்லைன்னா பெருசாக ஊற்றிக்கலாம். நான் ஒரு ரெண்டு ட ரெண்டு செட்டாக ஊற்றுனதுனால கொஞ்சம் பெருசாகவே விட்டுக்கிட்டேன். சீக்கிரமாக வேலை முடிஞ்சிடும். இது பாதி நம்ம மூடி வச்சோன்னா சீக்கிரமாக வெந்துடும். இப்போ மேலாப்பில் நம்ம நெய் விட்டுட்டு இதை திருப்பி விட்டுக்கலாம். எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். நெய் விட்டோம்னா நல்லா வாசமாக இருக்கும். இந்த ஏலக்காய் தேங்காய்லாம் நம்ம சேர்க்குறோம் இல்லையா, ஸோ நெய் போடும்போது நல்லா வாசமனமாக இருக்கும். ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி விட்டு கோல்ட் கலர் ஆனதுக்கப்புறம் நம்ம எடுத்துட வேண்டியதான். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா வாசமனமாக டேஸ்ட்டாக சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். அதே மாதிரி நமக்கு ஈஸியாகவும் வேலை முடிஞ்சிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே ஈஸியாக டக்குன்னு ரெடி பண்ணுற மாதிரி ஒரு பேன்கேக் ரெசிபி பார்த்தாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.